Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக சர்வதேச பகுப்பாய்வாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சார், ஒரு பதட்டமான சூழல் பகல்காமில் ஏற்பட்டது. நமது இந்தியர்கள் 28 பேர் இறந்திருக்கிறாங்க. அதை மதமாக பார்த்து சில பிரச்சாரத்தை செய்கிறாங்க, செத்து போனது இந்து தான், கொன்னது முஸ்லீம் தான். ஆனால் இந்தியர்கள் இறந்துருக்கிறாங்கன்னு பார்ப்பது தான் ஒரு சரியான ஒரு ஊடகத்தினுடைய பார்வையாக இருக்கும். இந்த நிலையில் பிரதமர் modi அவர்கள் பாகிஸ்தானுடன் போர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பேச்சையே தொடர்ச்சியாக பேசுகிறாரு. அந்த சிம்லா ஒப்பந்தத்தை நிப்பாட்ட போகிறோம், அந்த சிந்து நதி தாவா பிரச்சனையை நாங்கள் முடிக்க போகிறோம், சிந்து நதியெல்லாம் இனிமேல் அங்கே பாயாது, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. போர் அப்படிங்கிற விஷயம் இந்த நேரத்தில் சரியான முடிவுன்னு பார்க்குறீங்களா? அப்படி நடந்தால் யார் யாருக்கு பாதிப்பு, இல்லை என்ன நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படி போர் நடந்தால்?
நமக்கு ஒரு மண்ணாங்கட்டி பலனும் கிடைக்காது, ஒன்றும் இல்லை. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் அப்படின்றவன், அதாவது எப்படின்னா, அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது இந்த இடத்துல சொன்னால் நல்லா இருக்காது. போர்ன்றது இப்போ திடீர்னு ஒருத்தன், இப்போ நீங்கள் ரோட்டில் போயிட்டே இருக்கீங்க, திடீர்னு ஒருத்தன் வண்டியில் உரச்சிடுறான். அடுத்த நிமிஷம்தான் அந்த ஹியூமன் கேட்டில்ஸோடைய இது என்ன அப்படின்னா உடனே ரியாக்ஷனாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா அந்த பிரச்சனை நீர்த்து போயிடும். ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா, அரை மணி நேரம் ஆச்சுன்னா நீர்த்து போயிடும்.
ஆனால் அந்த நேரத்தில் ஒரு வெறி இருக்கும்.
வெறி இருக்கும், டப்புன்னு அடிச்சிருவாங்க, டப்புன்னு பிரச்சனை பண்ணிடுவான், பிரச்சனை எதாக இருந்தாலும் சந்திச்சிருவாங்க. ஆனால் இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா அது கொஞ்சம் நீர்த்து போகும், அமைதியாகும். அதுக்கப்புறம் ஒரு நாள் ஆச்சுன்னா டோட்டலாக இதாகும். 3 நாள், இப்போ 5 நாள் ஆகிப்போச்சு. ஏன்னா ஒருத்தன் வந்து ஒருத்தனை தாக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்ட, அவன் தான் வந்து பின்னணியில் இருக்கான்னு உனக்கு தெரியுன்ற எல்லாமே சொல்கிறீங்க. அப்போ அந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கணும்? எந்த நாட்டிலையாச்சும் இப்படி ரியாக்ஷன் இருக்கா? ஒரு அமெரிக்கா வீரனை கொன்னுட்டீங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் என்ன ஆகும்? என்ன ஆயிருக்கு கடந்த காலத்தில்? இஸ்ரேலில் என்னாச்சு? இஸ்ரேல்காரன் வந்து ஹமாஸ் போய் தாக்குதல் நடந்தின 8 மணி நேரத்தில் என்ன பண்ணான்? 8 மணி நேரத்தில் ஆரம்பித்த போருன்ற பேரில் அவன் ஆரம்பித்த அராஜகங்கள், அக்கிரமங்கள் இன்றைக்கி வரைக்கும் நிற்கல. நான் அந்த மாதிரி அக்கிரமமாக அராஜகம் பண்ண சொல்லலை. ஒருத்தன் வந்துட்டான், இது பண்ணிட்டான்னு தெரிஞ்ச உடனே இறங்கினோடனே modi ஒரு சீனை போட்டார் பாருங்க. சவுதியிலேருந்து வந்த உடனே பீகார் போலங்க, இறங்கின உடனே ஆஃபீஸ் கூட அவர் போல, லேட் ஆயிருமா, இறங்குன உடனே டிஸ்கஸ் பண்ணுறான்.
நேர பீகார் தான்.
மண்ணில் காலை வச்சவொடனே டிஸ்கஸ் பண்ணி ஒரு மணி நேரத்தில் அவன் செத்தாண்டா பாகிஸ்தான் அழிச்சு ஒன்றும் இல்லாமல் அப்படின்ற ரேஞ்சுக்கு வடிவேல் மாதிரி இறங்கினோடனே அஜித் தோவல் இருக்கார், அவர் இருக்கார், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் இருக்கார், உள்துறை அமைச்சர் amit shah இருக்கார், வெளியுறவுத்துறை செயலாளர் இருக்கார், உள்துறை செயலாளர் இருக்கார், எல்லாத்தையும் வச்சு டக்கு டக்கு டக்குன்னு பேசுகிறாங்க. ஏர்போர்ட்டை விட்டு இறங்கணுன்னு ஐயோ என்ன நடுங்கு நடுங்குது, ஜி வந்து பாதியில் வேறு வந்துட்டார் சவுதியிலேருந்து, என்ன நடக்க போதோ அப்படின்ற மாதிரியான ஒரு நிகழ்வு என்ன ஆச்சு பாருங்க.
தண்ணியை நிறுத்த போகிறோன்னா டேமே கிடையாது. டேமு இது இந்தியாவுக்குள்ளே இருக்குது டேமு, நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ இது பார்டர், இதை தாண்டி பாகிஸ்தான். இந்த ஆறு இப்படி வந்து பார்டரை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ளே போகுது, சிந்து நதியாக போகுது. இங்கே டேம் இருந்தால் பரவாயில்ல, இங்கே லாக் பண்ணி பாகிஸ்தானுக்குன்னு ஒரு டேம் கட்டி வச்சுருந்தாங்கன்னு வைங்க, பாகிஸ்தானுக்கு போகிற தண்ணியை தடுக்கிற மாதிரி. இதை லாக் பண்ணால் பாகிஸ்தானுக்கு தண்ணி போகாது. இந்த ஆறு இங்கே வரும்போது இந்த இடத்துல இருக்குது, இந்தியாவுக்குள்ளே இருக்குது டேம்கள் இங்கே அங்கே அங்கெல்லாம். இதை மூணு ஏன்னா இந்தியாவுக்குள்ளேயே தண்ணி வராது.
ஓகே, பஞ்சாப்ல தண்ணி வராது.
நீங்கள் பஞ்சாபுக்கு தண்ணி வராது, இந்தியாவில் உள்ள சில பகுதிகளுக்கும் தண்ணி வராது. சேர் ஆட்டோவை போட்டு வடிவேல் குத்துவான் பாருங்க, சுற்றி சுற்றி வந்து குத்துனா ஏன்டா ஓ மூஞ்சில் நீயே குத்திக்கிறேன்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி நிலை தான் அதில் இருக்குது. எடுத்த நடவடிக்கை சரியாக இருந்தாலும் நீ டேமை திறந்து விட்டேன்னா இந்தியாவுக்குள்ளே தண்ணி போகிற மாதிரி பாகிஸ்தானுக்குள்ளே போயிடும். இது என்னன்னா, மெட்ராஸை கூட தாண்டாதவன் இருப்பான்ல, அவனுக்கு கதை சொல்கிறது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அந்த பார்டர்னா என்ன? பஞ்சாப்னா சிந்து நதி நிப்பாட்டிட்டாரு பாகிஸ்தான்காரன் உடனே சரண்டர்.
டெல்லினா அப்படி சரண்டராகி தண்ணி குடிக்க கூட தண்ணி இல்லாமல் சிந்து நதியை நிறுத்தின உடனே அவன் அப்படியே குழாயில் பாத்ரூமில் திறந்து விடுவான், தண்ணி வராது.
பாகிஸ்தான்காரனுக்கு.
அடுப்படியில் திறந்து விடுவான், தண்ணி வராது. விவசாயத்துக்கு பார்ப்பா பாதி மோட்ரு அப்படி நின்றும்.
modi சாதிச்சிட்டாரு.
இந்த இது பார்த்துட்டிங்களா, அது என்ன, பாட்டும் நானே பாவமும் நானேன்னு ஒரு பாட்டு திருவிளையாடல்.
சிவாஜி கணேசன் திருவிளையாடல் பாட்டு.
அந்த அசையும் பொருள்லாம் நிற்கும் பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு பறவையெல்லாம்
நான் ஆசைந்தால் அப்படின்ற.
ஆசை இந்த மாதிரி தொக்குடா டக்கு டக்குன்னு பறக்கிற பறவையெல்லாம் நின்ற மாதிரி ஒரு பிலா விட்டாங்க. நம்ம இதில் வந்து என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து தேசபக்தன், இந்த தேசத்துக்காக. இப்போ நான் இருக்கேன்னா, நான் வந்து ஜனாதிபதி விருது வாங்கினேன் 1984 டெல்லியில் கியானி ஜெயில் சிங்கிட்ட, டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில்
அவர் ஜெயில் சிங் குடியரசுத் தலைவராக இருந்தார்.
விருது பெற்ற ஒருத்தன். ஏன்னா எப்போ 16 வயசில். ஸோ வந்து இவங்க என்னென்ன உட்டாலக்கடி இது கதை விட்றாங்க, அங்கே என்ன நிலம்பரம். Kashmir உக்கு நம்ம போயிருக்கோம், நேரடியாக போயிருக்கோம்.
அது பகல்காம் பகுதி போயிருக்கீங்களா?
பகல்காம் போனதில்லை, Kashmir உக்கு போயிருக்கோம். அங்கே உள்ள சூழ்நிலை என்னன்னு தெரியும். டெல்லியில் இந்திரா காந்தி இறந்ததுக்கப்புறம் எப்படி தீவிரவாதிகளை தடுப்பதற்காக என்ன மாதிரியான சுச்சுவேஷன் 84, 85லலாம் இருந்தது. ஒவ்வொரு தெரு மூக்களையும் மண் மூட்டை அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பிக் ஸ்ட்ரீட் இருக்குல்ல, மவுண்ட் ரோடு இருக்குது, மவுண்ட் ரோட்லேருந்து இந்த பக்கம் சைதாப்பேட்டையிலேருந்து ஒரு ரோடு பிரியுதுன்னா அந்த இடத்துல 4 கார்னர்லேயும் மண் மூட்டை இவ்வளோ தூரத்துக்கு அடுக்கி வச்சு உள்ள இராணுவ வீரர்கள் AK-47 படுத்துருப்பாங்க.
ஓ, டெல்லியிலேயே
சாதாரண ரோட்டில் டெல்லியில் 85ல் சொல்கிறேன்.
சவுத் கேட்டு நார்த் கேட் ஏரியாலையா?
எல்லா ஏரியாலையும் டெல்லி, நியூ டெல்லி ஃபுல்லாகவே உள்ள ஒவ்வொரு ஜங்ஷன்லேயும் 4 கார்னர்லேயும் பிஎஸ்எஃப் இருப்பாங்க, சிஆர்பிஎஃப் இருப்பாங்க, சில இடத்துல இராணுவம் இருக்கும்.
ஓ,
உள்ள AK-47ஓட மணல் மூட்டையை டெம்பரவரியாக அடுக்கி அதுக்குள்ளே படுத்திருப்பாங்க இராணுவ இதை வச்சு. ஓப்பன் ஸ்பேஸில் மேலே ஒரு மறைவு மாதிரி போட்டு எல்லா ஜங்ஷன்லேயும் அப்படி இருந்ததையும் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து போர் அப்படின்னா இந்நேரம் துவம்சம் பண்ணியிருக்கணும். இவர்கள் வந்து தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு தீவிரவாதி இருக்கான், இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் வந்து நம்ம அன்னைக்கே ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அந்த பேட்டியில் சொல்லியிருக்கோம். என்னென்னா, இதை எப்படி பாகிஸ்தான் திசை திருப்புவான் அப்படின்னா, தீவிரவாதிகள் எதுக்கு த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டுன்னு பேர் வச்சிருக்கான்ற வரைக்கும் நம்ம என்னென்னு பேசியிருக்கோம். என்னென்னா, நீங்கள் வந்து உருதுலேயே அரபுலேயே பேர் வச்சிங்கன்னா தீவிரவாதின்னு முத்திரை குத்தப்படுது. அவன் இஸ்லாமிய தீவிரவாதின்ற மாதிரி சொல்லிடுறான் உலகம் பூரா. அதனால என்ன பண்ணா என்ன, பாகிஸ்தானோட ஏற்பாடு தான் இது. பாகிஸ்தான் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நீ வந்து ஒரு சுதந்திர போராட்டம் மாதிரி ஒரு நாட்டில் ஒரு ஸ்டேட்டை தனியாக கேட்குற மாதிரி நீ போராடு, அதுக்கு இந்த முஸ்லீம் பேர் வைக்காத, முஸ்லீம் பேர் உருதுலேயோ அரபுலேயோ வைக்காத, த ரெசிஸ்டன்ட் இங்கிலீஷில் வச்சிரு. அப்போ வெளிநாட்டுக்காரன் பாதி பேர் ஹியூமன் கேட்டல்ஸ் முக்கால்வாசி முட்டா பசங்க தானே, தெரிஞ்சது தான். ஸோ இப்போ நீங்கள் வந்து கனடாவில் ஒருத்தனை எவனோ பக்கத்து ரெசிஸ்டன்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்ட்டு they are fighting for their homeland அப்படின்னு போட்டிங்கன்னா, ஒரு தாய் நாட்டுக்காக பல பேர் பல நாடுகளில் தனி நாடு கேட்டு போராடுறான். பலுச்சிஸ்தானில் பாகிஸ்தானில் போராடுறான். அங்கே வந்து இதில் உக்ரைனில் அந்த பஞ்சாயத்தை அது முடிஞ்சு போச்சு, அது தனியாக இப்போ போராடல. இது மாதிரி இப்போ காசா இது வேணும், ஏன்னா இது தனி சுதந்திரம் வேணும்னு சொல்லி பாலஸ்தீனம் போராடிட்டு இருக்கு. இப்படி பல போராளி குழுக்கள் தனி நாடு கேட்டு, அதே மாதிரி ஆப்பிரிக்காவில் சில நாடுகளில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
உலகெங்கும் தனியாக அந்த மாதிரி போடுற.
அந்த மாதிரி ஒரு போராட்ட குழு போல நினச்சிருவான்னு தான் பேரே வைக்கிறான் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ 2000க்கு அப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிறாங்க தீவிரவாதிகள், அப்டேட் ஆகிறான். பல்வேறு பேர்களில் உருது பேர்லேயும் அரபு பேர்லேயும் வச்சிங்கன்னா முஸ்லீம் தீவிரவாதின்றான் உலகம் பூரா. அதனால் நீ வேறு மாதிரி வையின்னு தான் இங்கிலீஷில் வச்சது த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டுன்னு.
ஓ ஓ சரி.
அப்படி வச்சா கனடாக்காரனா வேறு எவனா விமன் காட்டில் வேணா படித்தாங்கன்னா ஏதோ விடுதலை போராட்டம் இருந்து போலான்னு நினச்சுன்னா பாகிஸ்தான் டச் இதில் இருக்காது அப்படின்ற மாதிரி நினச்சிக்குவான்.
ம் ம் ம்
இது தனியாக Kashmir இல் தனிநாடு கேட்டு போராடுறாங்க போல் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ்க்காக தான் இந்த பேரில் ஆரம்பிக்கும். இதை கூட இந்திய உளவுத்துறையும் ஐபியும் கணிக்க முடியலன்னா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
கண்டுபிடிக்க முடியல.
ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ரெசிஸ்டன்ஸ் இந்த ஃப்ரண்ட் ஆரம்பித்தது 2019. அவன் செயல்படுறான், அதை கூட உளவுத்துறை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆர்டிகல் 370க்கு எதிராக இவங்க பண்ணுறாங்க போதே இது தீவிரவாதமாக மாறுன்றது அவங்களுக்கு தெரியாமல் அவங்கள 5 வருடம் எங்கே விட்டுருக்காங்க. 19, 20, 21, 22, 23 என்ன
உளவுத்துறைக்கு தெரியலையா, அலட்சியமா, இல்ல தெரிஞ்சு கண்டுக்காம விட்டுட்டாங்களா?
அதுதான் என்னன்னு தெரியல. 23ல் தடை பண்ணுறாங்க. 2019 ஆரம்பித்த இயக்கத்தை 2023 தான் இந்தியாவில் தடை பண்ணுறாங்க.
23 யார் இந்தியா?
இப்போ என்ன லட்சணத்தில் இந்த ஆட்சி இருக்குன்னு பார்த்துங்க, உள்துறை இருக்குன்னு பார்த்துங்க.
ம். இது ஃபுல்லாமே bjp கவர்மெண்ட்ல தானே?
ஆமாங்க. அப்போ 2019 யார் இருந்தா, 2023 யார் இருந்தா?
2000 அதான் bjp கவர்மெண்ட்ல தான் அந்த அமைப்பு உருவாயிருக்கு அங்க.
உருவானதும் அங்கே தான், இப்போ தாக்குதல் நடத்தினதும் அங்கே தான், பிரச்சனை ஆரம்பித்ததும் இந்த கவர்மெண்ட்டில் தான்.
ம்
அப்போ நீ அவனை பிடிக்க முடியல, உள்ளூர் தீவிரவாதி உள்ளூர் லோக்கலில் வீட்டில் இருக்கான். அப்போ நேற்று போய் அடுத்து ஒரு கோமாளித்தனம் பண்ணுறீங்க. அவன் ஆளே இல்லை, ஓடி போயிட்டான்.
ம்
அவன் வந்து இந்த வீட்டில் தானே வந்து இருக்க போகிறான்.
ம் ஓ, இப்போ அவன் இடத்த கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
கண்டை வெடிச்சு அந்த வீட்டை நாங்கள் தகர்த்துட்டோம்.
ஏதோ அவனுக்கு இப்போ நீ தங்க வீடு இல்லைங்கிற மாதிரி.
ஆமாம், புரியுதா? அப்படி ஐயோ ஆமாம், அழுதுட்டு அப்படியே கதறி கதறி ராஜ்கிரண் சுடுகாட்டில் அடிச்சு அழுவான் பாருங்க, சாம்பல் அடிச்சு அடிச்சு.
அவன் திருப்பி வந்து பார்த்து சிவாஜி மாதிரி என் வீடு போச்சு அழுகிற மாதிரி.
அந்த மாதிரி அந்த தீவிரவாதி வந்து ஓடி போயிட்டான்.
அவனே தீவிரவாதி சுட்டு கொண்டு எங்கேயோ ஓடி இருப்பான்.
அவன் போய் எங்கேயோ தங்கியிருப்பான். அவன் திரும்பி வந்து பார்க்கும்போது வீடு.
ஏதோ போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட்மேன் என் லெட்டர்லாம் வந்துச்சா எனக்கு என்னாச்சு கேட்குற மாதிரி.
நீங்கள் பழைய சிவாஜி படத்துக்கு போயிட்டீங்க, நான் ராஜ்கிரணை கூட விதானமாக நீங்கள் எடுத்து முகத்திலலாம் அப்பிட்டேன், வீடை நாசப்படுத்திட்டீங்களே, நான் செஞ்ச முழுக்க முழுக்க தப்பு, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு.
சாம்பல் எடுத்து அப்படி அந்த ஒவ்வொரு வீட்லையும் தான். இல்லை, அவன் சின்ன வயசுல நடந்தது கொண்டதெல்லாம் நினைச்சு பார்த்து அழுகிற மாதிரி அவனே கொஞ்சம் டெம்பரரியா தங்கி.
ஆமாம், ஒரு வீடை எங்கே எவன்ட்ட ஆட்டையை போட்டாங்கன்னு தெரில. அவங்க தீவிரவாதி அவன் ஆட்டையை போட்டு அங்கே இருந்துட்டு அங்கேருந்து ஓடி போய் ரொம்ப நாள் ஆச்சுன்றாங்க. அவன் ஓடி போய் பாகிஸ்தானுக்குள்ளே ஓடி போயிட்டான். இப்போ போய் அவன் வீடை இடிச்சிருக்காங்க உணர்ச்சி வசப்பட்டு இடிச்சா அவன் ஓடி போயிட்டான். அது வேற விஷயம். அவனை பிடிக்கல, அவனோட சேர்த்து வீட்டை கொளுத்திருந்தா மிகப்பெரிய பாராட்டு.
பரவாயில்ல, ஒருத்தனை கொன்னுட்டு இது பண்ணிட்டாங்கன்னு.
அவன் மட்டும் வீட்டோட வச்சு கொளுத்தி வெறும் வீட்டை கொளுத்தி விட்டாங்க.
அவன் இல்லை, வெறும் வீடு.
வெடிகுண்டு வச்சு தகர்த்து அதை பெரிய இது பண்ணிட்டு அது போயிட்டுருக்கு. இது வந்து அதாவது நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து தீவிரவாதிகளை ஒழித்து கட்ட வேண்டும், அடியோடு அகற்ற வேண்டும். பயங்கரவாதிகள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த உலகத்திலே இருக்கக்கூடாது பயங்கரவாதிகள்.
இல்ல, பிரதமர் modi கூட அப்படிதான் சூளுரைச்சிருக்காரு.
அந்த மாதிரி தான் நம்மளும் அதை அப்படி தான் சொல்லுறீங்க. பயங்கரவாதி நம்ம மட்டும் வச்சு வாங்க டீ சாப்பிட்டு
ஒரு நாட்டுக்கு ஒரு 1,00,000 பேர் இருக்கட்டும் அப்படின்னா யாரும் சொல்ல போறாங்க?
சொல்ல போகிறேன், யார் இருக்கக்கூடாது, எந்த உலகத்திலே பயங்கரவாதிகள் இருக்கக்கூடாது, அது மனித இன விரோதிகள் ஏன்னா இருக்கக்கூடாதுன்னு நம்ம விருப்பப்படுறோம்.
யாருமே இருக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் மேலே போர் தொடுக்காமல் ஒரு வாரம் ஆகிப்போச்சு. புரியுதா உங்களுக்கு? நம்மளும் இன்றைக்கி தாக்குவாங்க இது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க உட்காந்து டெய்லி பேட்டி கொடுத்துட்ருக்காங்க பாகிஸ்தானில் உட்காந்துட்டு.
ஆனா பாகிஸ்தான் இது எங்களுக்கு பொறுப்பே இல்லை, இது இல்லைன்னு தான் சொல்றாங்க.
அப்படித்தாங்க சொல்லுவான். அப்புறம் அவன் நானாக பண்ணேன்னு சொல்லுவான், நான் தான் பண்ணேன் வா சண்டை போடுவோன்னு நான் சொல்லுவான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் பக்க பட்ட அக்கா அப்பா டக்கர் இஸ்ரேலே வந்து ஈரானுக்குள்ளே தாக்குதல் நடத்தி தளபதியை ஜன்னலோடு தூக்கிட்டு போனாங்க. அதுக்கே அவங்க ஒத்துக்கலை. எப்படி ஒத்துக்குவான்? அது மாதிரி அது புரிகிறவங்களுக்கு புரியுன்ற மாதிரி தான் கணக்கு. விருதுநகர் நிப்பாட்டுறேன்னு சொல்லி தமிழ் இந்தியாவில் இருக்க ஒரு பாகிஸ்தானி வீரன் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஹாஸ்பிட்டல் இருக்கிறவெல்லாம் அடிச்சு வரட்டணுங்கிற மாதிரி.
அதை தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, பாகிஸ்தான்காரங்க என்ன டூர் அங்கே வந்திருக்கான், பாகிஸ்தான்லேருந்து வர்றவன் வடநாட்டுக்கு வர்றவன் தான் சொந்தக்காரனை பார்க்க வரான். தமிழ்நாட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒரு பாகிஸ்தானி இருக்கக்கூடாது. நான் என்ன தமிழ்நாட்டிலேருந்து மாமன் மச்சானும் அங்கே இருக்கான், மயிலாப்பூரில் மச்சானும் இதில் வந்து ராயப்பேட்டையில் வந்து இவருமா இருக்காங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு மாப்பிள்ளப்பா வந்தது அப்படின்னு வர போகிறாங்க.
என்ன மாப்பிள்ளை பார்த்து கடைசியா பொண்ணு சடங்குக்கு வந்தது அதுக்கு
அவன் பூரா இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கான். அவனெல்லாம் துரத்தி விட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? எதுக்கு அவனை விட்டீங்க முதல்ல? இந்தியா பாகிஸ்தானுக்கு எது, பாகிஸ்தான்காரனுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
தீவிரவாதி எதுவும்
எதுக்கு இந்திய அரசு விடுது? நீ அப்படி எதிரி நாடுனா விடவே கூடாது. சவுத் கொரியா நார்த் கொரியா இருக்கு, விட்டுருவானா? இவன் அவனுக்குள்ளே விட மாட்டான். அப்படி போயிடணும். நீ அவனை விட்டுட்டு பாதி ட்ரீட்மெண்ட் ஒருத்தனுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் நீ நாளைக்கே போகணும்னா அவனை எங்கே கொண்டு போய் போடுறது?
அது மனிதாபிமானமற்ற செயல்.
ஐயா செயல் இது. இதனால தீவிரவாதம் குறைஞ்சிருமா?
அவனே நோய் பாதிக்கு இதுக்கு மேல வந்திருக்கான், அவனுக்கே உடம்புல
வந்திருக்கான், அவன் இருக்கான். நீ தீவிரவாதியை போட்டு அடிக்கணும், பயங்கரவாதியை அடிச்சிருக்கணும், பயங்கரவாதியை பிடிச்சிருக்கணும். 6 பேரில் எவனையுமே எவனா ஒருத்தனாலும் பிடிச்சிருக்கணும், இன்னும் பிடிக்கல. பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கணும். அப்படி இருந்தால் தீவிரவாதிகள் முகாம்கள் மீது ஆக்கிரமிப்பு Kashmir லேயோ இல்லையோ தாக்குதல் நடத்தி இருந்திருக்கணும்
இல்ல அதான் ஒண்ணும் ஒருத்தர் விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு modi.
சொல்லியிருக்காரு. என்ன இன்னும் ஓடி போயிட்டாங்க இல்லைங்க, என்னங்க விட மாட்டேன்றீங்க?
அவன் கொன்னே ஓடி போயிட்டான் எப்பயோ.
அப்புறம் என்னங்க ஒரு தின்னு 6 நாள் ஆச்சு, எவனையா பிடிச்சிருக்கணும் இல்லைங்க. எவனையும் பிடிக்கல. அவன் எங்கே பைன் மர காட்டுக்குள்ளே போய் அவன் எப்படிங்க போயிருப்பான் பாகிஸ்தானுக்குள்ளே?
ஒருவேளை உளவுத்துறை இனிமே
மலை தாண்டி 1 ஹவரில் அவனை டார்கெட் போட்டு அடிச்சு தூக்கியிருக்க வேணாமா?
இல்ல அந்த இடத்துல ராணுவ வீரர்களே இல்லைங்கிறாங்களே, வர்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆச்சுங்கிறாங்களே.
ஆச்சு, அதுக்குள்ளே அவன் காட்டுக்குள்ளே போய் எங்கே பாகிஸ்தானுக்கு போயிட முடியாது. 1 மணி நேரம் கழிச்சே வரட்டுங்க. இவங்க சர்ச் பண்ணியிருக்கணும்ல அந்த பக்கம் போய். சரி, அது என்னமோ பண்ணி தொலைகிறாங்கன்னு விட்டேன்.
ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை போதுமான அளவு இல்லை,
நான் சொல்கிறது என்னன்னா, இப்போ வந்து நீ தாக்குதல் நடத்தியிருக்கணும், அவர்களை அழித்தொழித்திருக்கணும். அந்த 6 பேரை அங்கேயே தேடி பிடிச்சி சுட்டு கொண்டிருக்கணும் 24 மணி நேரத்துக்குள்ளே. எதையுமே செய்யலைங்க 5-6 நாளாக. சரி, பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கணும், அதையும் பண்ணலை. இன்றைக்கி அசால்ட்டாக சொல்லியிருக்கான் பாருங்கள். யார்? பாகிஸ்தான் துணை பிரதமர் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்றது வந்து விடுதலை போராளிகள், அவர்கள் தனி நாடு கேட்டு போராடுறாங்க, அவர்கள் இதை செஞ்சிருக்கலாம், எப்படி என்னைய சொல்கிற அப்படின்றான்.
எங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லைங்கிறான்.
ஸோ வந்து இந்த மாதிரியான ஒரு இதில் இருக்குது பல வதந்திகள், பல பொய்யான தகவல்கள்.
இல்லை இப்போ இவங்க போர் நடத்த போறாங்க, சிந்து நதி நிப்பாட்ட போறாங்கன்னா இது ஐநா லெவலில் போகும்ல.
ஆமாம் போகும். ஐநா கூட சொல்லியிருக்கான் பார்த்து நடந்துக்குங்க. ஐநா ஒன்றும் ஒரு புல்லும் பிடுங்க முடியாது. ஐநா வந்து டம்மி பீஸ்.
இல்லை ஒரு போர் இந்த மாதிரிலாம் விஷயம்னா எப்படினாலும் ஐநாக்கு இப்போ போய் ஆகணும்.
ஐநாக்கு போய் ஐநா என்னத்தை பிடுங்கிடும்? ஐநா ஒன்றும் பிடுங்காது. நம்ம அடித்தோம்னா கேட்க எவனும் கேட்க மாட்டான் வந்தெல்லாம். அந்த மாதிரி இருக்குது.
அப்படியா?
பாகிஸ்தான்
ரெண்டு நாட்டு சண்டைனா ஐநா வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
கேட்பாங்க, அவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. வருவான், அவன் சோத்து போட்டோம் எடுத்து போட்டதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஐநா பவரெல்லாம் காலி பண்ணி விட்டாங்க. இப்போல்லாம் ஐநாலாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ பொம்மையாக தான் இருக்குது.
அது சும்மா சாக போகிற கிளவி மாதிரி தான்.
அது அமெரிக்காவோட மைண்ட் செட்டு தான்.
ஆமாம், அமெரிக்கா பார்த்து ஐநாவை அனுப்புனா தான் உண்டு. ஸோ அந்த மாதிரி இருக்குது.
அமெரிக்கா வந்து கொஞ்சம் பாகிஸ்தானுக்கும் சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி தானே இருக்கு.
அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் இல்லை. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கான்றது கூர்ந்து கவனிக்கணும். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அழித்தொழிக்க வேண்டும்னு சொல்லலை, Kashmir தீவிரவாதிகளை அழித்தொழிக்க வேண்டும்னு சொல்லலை. ஏன்னா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இந்தியாவுக்கு நாங்கள் முழு ஆதரவு அளிப்போம்னு சொல்லலை. இந்த இந்தியா பாகிஸ்தான் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்துவதை ஒட்டி இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க வேண்டும், அதற்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம்னு சொல்லலை. என்ன சொல்லியிருக்காப்புலன்னா ட்ரம்ப்பு முந்தா நாள், இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
காரணமானவர்கள்.
புரிஞ்சவன் பிஸ்தா, புரிஞ்சுக்கங்க. ட்ரம்ப் என்ன சொன்னார்னு எடுத்து பார்த்துக்க, நான் சொல்லலை, ட்ரம்ப் சொன்னதை நான் சொல்கிறேன்.
நாடுகள் பேரையே சொல்லலை, எந்த நாடையும் அக்யூஸ் பண்ண விரும்ப.
எதையுமே சொல்ல. இந்தியா தீவிரவாதிகள் இன்னொன்று சொல்லிக்க, தீவிரவாதிகளை ஒழிப்பதற்கு இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்கிறோம், அது ஜென்ரல்.
பொதுவானது. இந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் பாதிக்கப்பட்ட நாட்டுக்கு ஆதரவாக இருக்கோம். அப்போ ட்ரம்ப் ஏதோ ட்விஸ்ட் வச்சு தான் பேசுகிறாரு ஏதோ.
நான் சொல்ல மாட்டேன். ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னு அந்த வார்த்தை மாறாமல் பார்த்துக்கங்க, பார்த்துக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் தாக்குதல் நடத்தலை. இன்னைக்கு எத்தனை நாள்? 5வது நாள். இனி எங்கே பிளான் பண்ணி தாக்குதல் நடத்தி என்ன பண்ண போறீங்கன்றது அது உங்கள் கையில் இருக்குது.
இப்போ இந்த பாகிஸ்தான் தரப்புலேருந்து என்ன பண்ணுவானுங்க? அவன் சிம்லா ஒப்பந்தத்தெல்லாம் இது பண்ணுவாங்களா?
அவன் பாதி இதை ரத்து பண்ணிட்டான். விமானம் எங்கே?
அது மாதிரி ஒப்பந்தங்கள் ரத்து செஞ்சால் நமக்கும் நட்டம் தானே?
ஆமாம். ரெண்டாவது வந்து அவன் வான எல்லைக்குள்ளே நம்ம விமானம் பறக்கக்கூடாதுன்ட்டான். அப்போ என்னென்னா ஃபியூவல் காஸ்ட்லாம் ஜாஸ்தியாகும், ஃப்ளைட் டிக்கெட்லாம் ரேட்டு ஜாஸ்தியாகும். அதாவது விமானத்தை பொறுத்தளவுக்கு கடல் பரப்பின் மேல் பறந்தால் ஃபியூவலை வந்து ஜாஸ்தி குடிக்கும். இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், ஹைவே ரோட்டில் நல்ல ஒரு பளபளன்னு ரோட்டில் போனீங்கன்னா மைலேஜ் 17-18 தரும். சந்துக்குள்ளே பொந்துக்குள்ளேயா போனீங்க அப்படின்னா மைலேஜ் 12 தான் தரும். அந்த மாதிரி ஃப்ளைட்டை பொறுத்தளவுக்கு கடல் மேலே பயணம் பண்ணுச்சுன்னா அதோட மைலேஜ் ட்ராப் ஆகும், பாதுகாப்புக்கும் இதாக இருக்கும். அதனால தான் தரைக்கு மேலே பறப்பாங்க, நாடுகளுக்கு மேலே பறப்பாங்க. ஏதாவது பிரச்சனைனா சரன்னு இறக்கிறோம், நியர் பை ஏர்போர்ட்டில் போயிடும். ஸோ இப்போ அதெல்லாம் நமக்கு பாதிப்பு தான். அதுக்காக பாகிஸ்தானை விட்டுறணுமான்றது கிடையாது. பாகிஸ்தானுக்கு சரியான பிளான் பண்ணி சரியான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும்ன்றது தான்.
தப்பு செஞ்சவனை தண்டிக்கணும். அதை விட்டுட்டு வேறு மாதிரியான விஷயங்கள் மூலமாக ஒரு
போட்டு அரசியல் பண்ணுறது, அதை வச்சு ஓட்டு பொறிக்க வேலை பண்ணுறது,
இங்கே உள்ள அந்த வயசான 60 வயசுக்கு மேலே பாகிஸ்தான்காரனை அடிச்சு வரட்டுங்கிறது
விரட்டுறது, இதெல்லாம் வந்து என்ன வந்து காமெடியாக தான் நம்ம பார்க்கணும்.
அப்படியே முழிப்பானுங்க, நாளைக்கு தானே ஆப்ரேஷன் அப்படின்னு.
நோ இன்னைக்கு நைட்டு எவனை அறுக்கிறோவா படுக்க போட்டு.
அது
அப்போலோலாம் நிறையா பேர் இருப்பாங்க, அப்போலோவில் நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு பாதிப்பு தான். நீங்கள் பாகிஸ்தானில் போய் விளம்பரம் கொடுத்து ஆள் பிடிச்சிட்டு வராங்க, புரியுதா உங்களுக்கு?
அப்போலோ
நாங்கள் வந்து நீங்கள் வாங்க, லண்டனுக்கு போனீங்கன்னா 5 லட்சம் 6 லட்சம் ஆகும், ஃப்ளைட் ஃபேர் வேறு ஜாஸ்தி ஆகும்.
இங்கே நாங்கள் சூப்பராக பண்ணிடுறோம்.
இங்கே நீங்கள் வாங்க 3.5 லட்சத்தில் பண்ணுறோம்.
ஆனால் இங்கே வரானா பணக்கார பாகிஸ்தானாக தான் இருப்பான் மேக்ஸிமம்.
அப்புறம் ஏழையாக அங்கே வருவான். என்னங்க நீங்கள் பேசுகிறீங்க? ஏழை பாகிஸ்தான், ஆமாம், ரயில் ஏறி அங்கேருந்து வந்து வாகா பார்டரில் நடந்து வந்து இப்போ காசு பண்ணி ஆட்டோ பிடிச்சி வந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சா வருவான்.
நாடு தாண்டி வந்து
பணக்காரன் ஆட்டோ இருக்கணும்.
ரிக்ஷா இல்லையா, ஆட்டோ தானா? ரிக்ஷானா கொஞ்சம் ரேட் சீப்பாக இருக்குன்னு பார்த்து வருது.
இந்த மாதிரி பணக்கார பாகிஸ்தானி தான் இங்கே வருவான். அதுவும் இங்கே வர்றதுல இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பாகிஸ்தானில் 4 பிரிவு இருக்குது, 4 பகுதி இருக்குது. பஞ்சாப்னு ஒரு பகுதி இருக்குது, மாகாணம், நம்ம மாநிலன்றோம்ல, அந்த மாதிரி 4 மாகாணம் இருக்குது பஞ்சாபில்.
நாங்கள் பார்க்க
மாகாணமாக பிரிச்சிருப்பாங்க. இலங்கை எடுத்தாலும் மாகாணம் தான், மாநிலம் கிடையாது. ஸோ வந்து அந்த மாகாணத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபக்குன்காவான்னு ஒன்று இருக்குது வடக்க. அதே மாதிரி கீழே பஞ்சாப்னு ஒன்று இருக்குது, அதுக்கு கீழே சிந்துன்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து பலூச்சிஸ்தான். 4 பகுதியாக இருக்குது பாகிஸ்தான். இதில் பலூச்சிஸ்தான்காரன் வந்து இங்கே வரமாட்டான், அவன் வந்து ஈரான் பக்கம் அந்த ஏரியா.
ம்
டாப்பில் இருக்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபக்குன்காவாவில் வந்து அந்த பகுதியில் இருக்கவன் என்னன்னா ஸ்வாத் பள்ளத்தாக்கில் உள்ள படிப்பறிவு இல்லாத காட்டு மிராண்டிகள், ஆதிவாசிகள், மலைவாசி தான் அங்கே இருக்கான்.
ம்
அவனும் இங்கே வரமாட்டான். பஞ்சாப்பு சிந்துன்னு சொல்லி 2 மாகாணங்களில் படித்தவர்கள் இருக்கான். அங்கே போய் பார்த்தீங்கன்னா பர்தாலாம் போட்டுட்டு இப்படி இந்த இது மாதிரிலாம் ஆட்களை நீங்கள் பார்க்க முடியாது. பஞ்சாப் மாகாணத்துலேயோ சிந்து மாகாணத்துலேயோ கராச்சி நகரத்துலேயோ வேறு மாதிரி இருக்கும், ஸ்டைலிஷாக இருப்பாங்க எல்லாம், நார்த் இந்தியன்ஸ் மாதிரி இருப்பாங்க அங்கே உள்ள பாகிஸ்தானி.
அதான் அதான் அதான்
அவன் தான் பணக்காரன், படித்தவன், அந்த பகுதியில் உள்ளவன். அவன் தான் வந்து இங்கே வருவான். இங்கே
இந்தியா அளவுக்கு வர்றது.
இந்தியாவுக்கு வர்றது.
ம்
நீங்கள் வந்து இப்போ ஆக்கிரமிப்பு Kashmir இல் இருக்கவெல்லாம் இங்கே வரமாட்டான்.
ம்
அவனுக்கு சோத்துக்கே வழி இல்லை, 3 வேளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றான், அவெல்லாம் இங்கே வரமாட்டான். இந்த சாதாரண நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய படித்தவர்களும் இவர்கள் தான் இங்கே வராங்க. அவர்கள் தான் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு அங்கே போய் விளம்பரம் கொடுத்து பிடிச்சிட்டு வராங்க. யார்? அப்போலோ.
ம்
அவர்கள் அப்போலோ வாயிலையும் மண்ணை போட்டு விட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ஓகே. இந்த பாகிஸ்தான் பிரச்சனையை எப்படி அணுகணும்? பாகிஸ்தான் தான் எதிரினா அதை நீங்கள் சரியாக அணுகுறீங்களா? தப்பு செஞ்சவன் தப்பிச்சு போயிட்டான், அவனை பிடிக்கல, அந்த அமைப்பு குறித்து எந்த அவேர்னஸும் இல்லாமல் இத்தனை ஆண்டுகள் வச்சிருக்கீங்க. செத்து போனது நமது இந்தியர்கள். இதற்கு என்ன நம்ம பதில் வினை ஆற்றப் போகிறோம்? இது மாதிரி நடக்காம இருக்கு, நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா காங்கிரஸ் ஆட்சி தான் பலவீனமான அரசு, நாங்க வந்தா பாதுகாப்பா இருக்கோம்.
அது கேவலமான கெடுகட்ட அரசு இந்த நாட்டை கெடுத்ததே. இப்போ இந்திரா காந்தி, நேரு, நேரு குடும்பம், நேரு தான் எல்லா இதையும் போட்டார். இன்னைக்கு வரைக்கும் நடக்கிறதுக்கெல்லாம் காரணம் நேரு தான். இப்போ தாக்குதல் கூட நேரு தான் காரணம்.
நேரு செத்து வந்து தாக்குதல் காரணமா இருக்காரு.
தாக்குதல் நடத்துறதுக்கான இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறேன்.
இதுக்கும் நேரு தான் காரணம்னு பேசுவாங்க.
எல்லாத்துக்கும் எதுக்கு நேரு தான் சொன்னது நம்புவாங்க.
நார்த் இந்தியாவில் அப்படி பேசினா கூட நம்புவாங்க.
நேரு வந்து அங்கே வாய்க்கால் மாதிரி
நேரு அன்னைக்கு ஒண்ணு பண்ணாரு பாத்தீங்களா அப்படின்னு.
நேரு அங்கே வந்து அங்கே ஒரு பாதையை பண்ணார், அதுக்குள்ளே தான் பாகிஸ்தான்காரன்லாம் வந்துட்டான்.
அன்னைக்கு ரோடு போட்டு
நடந்தே வந்து அந்த அந்த செடியெல்லாம் நட்டது நேரு தான், இந்த மலைக்கு கீழே.
அதுதான் ஒளிஞ்சுக்கிட்டாவன்.
அதனால தான் ஒளிஞ்சு தப்பிச்சிட்டான். அந்த மரம் மட்டும் இல்லாமல் இருந்தால், அந்த காடு மட்டும் இல்லாமல் இருந்தால் நம்ம பிடிச்சிருப்போம் அப்படின்னு கூட அங்கே கதை விடுவாங்க எலெக்ஷன் டயத்தில்.
ம்.
ஸோ அது வேற. இருந்தாலும் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
பார்ப்போம் இந்த பிரச்சனையை எப்படி அணுகணும், உண்மையான எதிரிகள் யார், அவர்களை நோக்கி இவர்கள் பயணிக்கிறார்களா, இல்லை வெறும் உணர்ச்சி வசப்பட்டு அதை தூண்டி விட்டு மட்டும் இவர்கள் பேசுகிறார்களா, இதில் உண்மை எங்கே இருக்கு அப்படிங்கிற போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு பத்திரிகையாளராக, தேசிய அரசியல் Kashmir அரசியலை நன்கு அறிந்தவராக இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உணர்வு உடையவராக பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஏன்னா வெறும் அரசியலா modi எதிர்க்கிறது வேற.
அரசியல் இல்லைங்க, நம்ம நாட்டை காப்பாற்றுறது நம்மளுடைய கடமைங்க.
அதான் சொல்றேன். அந்த அந்த உணர்வுடனும்
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும் கர்நாடகாலையும் ஆந்திராலையும் இதுலேயும் பீகார்லையும் யூபிலையும் இருந்து போயிற இராணுவ வீரர்கள் எதுக்காக போகிறான்? அவன் இதுக்காக போகிறான். இந்த நாட்டை ஒட்டுமொத்த நாட்டை ஆமாம் ஆமாம் டூருக்கு போயிட்டுருக்கான்.
ஹனிமூனுக்கும் டூருக்குமா போயிட்டு இருக்கான், உயிரை பணைய வச்சு தானே போறான்.
புள்ள பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு புதுசாக கல்யாணம் ஆனவன்லாம் போய் எல்லையில் நிற்கக்கூடிய நம்ம இராணுவ வீரர்கள் எதுக்கு நிற்கிறான்? இந்த தேசத்தை பாதுகாக்க நிற்கிறான். அவனை சரியாக பயன்படுத்தாமல் அவனையும் அவனுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தி அவனை இப்போ வந்து இது பண்ணவும் இல்லாமல் பண்ணுறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றது தான் இது பண்ணுறோம். நம்ம வந்து இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக பலரும் இன்னுயிரை நீத்து இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய நிலையில் இதை வைத்து அரசியல் செய்வதை ஒரு காலம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
கண்டிப்பா அது அரசியல் செய்யும் நேரம் அல்ல, தேர்தல்.
பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, சைனாவாக இருந்தாலும் சரி, நம் நாட்டுக்கு எதிராக எந்த சக்திகள் வந்தாலும் துணிஞ்சு இறங்கி வாடா பார்த்துடலான்றது தான் ஒரு அரசாங்கமே தவிர, பம்மி பதுங்கி கொண்டு பொய் புரட்டு பித்தலாட்டத்தை சொல்லி கொண்டு அரசியல் பண்ணிக்கிட்டு எலெக்ஷனில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இது தருணம் இல்லை. இது வந்து அந்த மாதிரியான பிரச்சனை இல்லைன்றதை இவர்கள் புரிஞ்சுக்கணும். நாட்டு மக்கள் புரிஞ்சுட்டாலே போதும், இந்த மாதிரியான ஆட்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க.
கண்டிப்பா இந்த நேரத்தில் தேசம், தேச பாதுகாப்பு குறித்து உங்களுடைய நேரடி அனுபவங்கள், பத்திரிகையாளருக்கான பல்வேறு தரவுகள் எல்லாவற்றையும் நம்ம மக்களுக்காக பல்வேறு செய்திகளாக கோர்த்து சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.